ஏய் ஏய் பிரபு, இந்த நல்ல மாடுக்கு பிரைஸ் காரு கொடுக்கணுமா வேணாமா? சொல்லணும்ல. கார் எந்த எந்த மாடுன்னு சொல்லணும்ல.
சிறந்த மாட்டு
எந்த மாடு எந்த மாடுன்னு சொல்லணும்ல. இங்க ஏன் டோக்கனு, நீங்க டோக்கனை கொடுத்தா தானே அவங்க என்ட்ரி பண்ணுவாங்க. நீங்க கொடுக்கவே மாட்டேன்றீங்களே. இல்ல இல்ல, என்ன நினைக்கிறீங்க? மாடு நல்ல மாடுனா இங்க கொடுத்தா தானே என்ட்ரி போடுவாங்க. அது எந்த மாடுன்னு சொல்ல மாட்டேன்றீங்க.
வருகின்ற மாட்டுக்கு சூப்பர் பரிசு வாங்கிட்டு போ.
எப்பா ஏய், மாடு வரல எந்த ஒரு மாடுன்னு சொல்லு.
அடுத்து ரங்கராஜபுரம் பெரியகோட்டை சிவகுருநாதசாமி மாடு.
கலெக்டர் சொல்றாங்க. இந்த
ரங்கராஜபுரம் பெரியகோட்டை சிவகுருநாதசாமி மாடு.
அடுத்தபடியாக
நிர்வாக குழு ஒரு நிமிஷங்க. மாடு வெளியே வரும்போது யார் மாடுன்னு அனௌன்ஸ் பண்ணணும். எந்த ஊரு, அவர் பேர் என்னன்னு சொல்லணும்.
பேரை தெளிவா சொல்லுங்கப்பா. வர வெளியேற மாடுகளுக்கு
அண்டா கொடுத்துருப்பா.
என்ன சொல்றது? அடுத்து வருவது மஞ்சம்பட்டி சரவணன் மாடு. மஞ்சம்பட்டி சரவணன் மாடு.
மாடு புடி. ஒரே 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 புடி, ஒரே புடி. ஆஹா கவுடு. ஏ ராமரனே, கவுரு அவுத்து விடுற மாடா.
அடுத்து வருவது நல்லூர் இளங்காமணி ஐயன் மாடு.
சொல்றத கேளுங்க. கௌரவுக்கு சொல்லு. கௌரவுக்கு நீ மொத்தத்துல நீ சொ ஏய்
நல்லூர்
ஏய் டேய் ஏய் கவுட மேல வருதுனே.
நல்லூர் இளங்காமணி ஐயன் மாடு.
ஏய் ராமரனே,
ஏய் தள்ளி நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா சார், கொஞ்சம் நிப்பாட்டுங்க,
உங்க மாடாது.
ஏ மாடை அவுக்காதா, ஏ மாடை அவுக்காதா, மாடை அவுக்காத, போட வச்சிரு, மாடை அவுக்காதா ராமரனே.
கொஞ்சம் நிப்பாட்டு எப்பா. இந்த கலெக்டர்
நிர்வாக குழு ஒரு நிமிஷம் ஜல்லி மாடு அவுக்கல நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. அடப்பா அடப்பா.
இல்லைங்க, பல முறை சொல்லிட்டு இருக்கிறோம். முதல்ல மாடு கயரை அவுக்கணும். நீங்க அறுக்காம வெளியே வரக்கூடாது. எந்த மாடுக்கும் அந்த கயர் நீளமா இப்படி தொங்கிட்டு வரக்கூடாதுங்க. மூக்கணாங்கயிறு அவுக்குறீங்க, கழுத்துல உள்ள கயிறு நீளமா தொங்கிட்டு வருது. அது மாட்டு கால்லையும் படுது, நம்ம மாடு இப்படி வீரர்களுக்கும் சுத்துது அது. ஸோ நீங்க முதல்ல கயறு அவுருங்க, அதுக்கப்புறம் வெளியே அனுப்புங்க. அதுக்கப்புறம் வெளியே அனுப்பும் போது மாட்டு ஓனர் பேரை தெளிவா சொல்லுங்க. அதை முடிச்சுட்டு தான் பண்ணணும்.
Okay madam, okay madam. சரிங்க சரிங்க சரிங்க.
ராமரனே, மாடை ஃபுல்லா கவுர அவுத்து விட்டுருனே. பின்னாடி பேரை மாட்டுக்கார உரிமையாளர் பேரை தெளிவா சொல்லுங்க.
அடுத்து வருவது மதுரை கே புதூர் மார்க்கெட் அண்ணாதுரை மாடு. மதுரை கே புதூர் மார்க்கெட் அண்ணாதுரை மாடு.
சூரிய போ. ஆகா சூப்பர், ஒரு ஆள் பிடி. சூப்பர். ஆகா இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசுப்பா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. இந்த மாட்டுக்கு சூப்பர் சூப்பர். இந்த மாடு ஏய்
அடுத்து வருவது ஏ வளையவெட்டி பாரி கருப்புசாமி காளை.
இந்த தானே எவ்வளோண்ணே? ஏ தங்க, ஏய் இந்த தங்க காசு பிடி. மாடு வெட்டி வெட்டுருச்சு.
ஏ வளையவெட்டி பாரி கருப்புசாமி காளை.
சூப்பர் சூப்பர். என்ன பரிசு வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ, கொடுத்துறேன். ஏய் சேர கொடு, சேர கொடு, சேர கொடு.
ஏ மாப்பிள்ளவா.
அமைச்சர் மூர்த்தி வேட்டி வாங்கிக்க, வேட்டி உள்ள தாங்க, உள்ள தாங்க சொல்ல இருக்கு. சூப்பர். ஆஹா, ஒரு ஆள் பிடி. வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
ஒருத்தர் பிடி.
மாடு பிடி மாடு இல்ல, மாட்டு காண்டி போ.
அடுத்து வருவது
ஒரு ரெண்டு ஒரு ஆள் பிடிக்கணும். கொடுத்து கொடுத்துனேன்.
அடுத்து வருவது பாலமேடு கிழக்கு தெரு சோனமுத்து மாடு.
அடுத்தபடி வருகிற வருகின்ற மாடு வருகின்ற மாட்டிற்கு தீபம் வழங்கும் அண்டா ஒன்று.
பாலமேடு கிழக்கு தெரு சோனமுத்து மாடு.
ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. அண்டா கொடுத்துருப்பா. ஏய் அண்டா அண்டா வாங்கிட்டு போ.
உசிலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் காயாவதி மாடு.
அடுத்தபடியாக வருகின்ற மாட்டுக்கு தீபம் பாலா வழங்கும் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
உசிலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் காயாவதி மாடு.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் சம்பிங்க. சரி சேரு விட்டுருப்பா. ஏ சேரு, ஏ சேரு குடுறா. மாடை கவர ஃபுல்லா ஊத்து விடுங்க. மாட்டு பேரை ஒழுங்கா சொல்லுங்க. அனைத்து மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வேட்டிப்பா.
அடுத்து வருவது பாலமேடு பேரூராட்சி துணை சேர்மன் ராஜ் ராமராஜன் மாடு.
எம்பி அவர்கள் சொல்லுங்க அண்டா ஒன்.
பாலமேடு பேரூராட்சி துணை சேர்மன் வடக்கு தெரு ராமராஜ் மாடு.
தங்க காசு குடுறா ராமராஜுக்கு சொல்லு.
எம்பி இந்த மாட்டுக்கு கேச்சி பாண்டி வழங்கும் சைக்கிள். ஒரு ஆள் பிடி. சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. சைக்கிளை வாங்கிக்க, மாட்டுக்கார வாங்கிக்க. சேரை கொடுத்து விடு. அமைச்சர் மூர்த்தி வேட்டி வாங்கிக்க. கரூர் பாப்பி வழங்கும் தலானி.
ஏய் முதல்ல மாடை அவுக்கிற ஆளை மாத்திரியா இல்ல என்ன சொல்ற?
அடுத்து வருவது பாலமேடு கிழக்கு தெரு ஆர் அண்ணாதுரை மாடு.
ஏய் ஏய் இருப்பா. முதல்ல ஏய் மாடை அவுக்காத, மாடை அவுக்காத, ஏய் மாடை அவுக்காதயா.
பாலமேடு கிழக்கு தெரு ஆர் அண்ணாதுரை மாடு.
ஏ மாடர் பாட்டேன், மாடர் பாட்டேன், ஏய் மாடர் பாட்டேன்.
முதல்ல மாடை அவுக்கிற ஆளை மாத்து, மாடை அவுக்கிற ஆளை மாத்து.
ராமரனே என்னண்ணே பண்ற இப்படி?
மாடை இங்க யாரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, jallikattu நிப்பாட்டி போயிடுவாங்க.
ஏய் ஏய்
சொல்லுவாங்க, கேட்பாங்க, jallikattu நிப்பாட்டி
அடுத்து வருவது பாலமேடு வடக்கு தெரு குடத்தண்ணி வகையரா குருநாதன் கோயில் மாடு.
ராமரனே, ஏ ராமரனே கேட்க மாட்டேங்க. என்ன
பாலமேடு வடக்கு தெரு குடத்தண்ணி வகையரா குருநாதன் கோயில் மாடு.
கூப்பிடாதீங்களா? ஏ ராமரனே, ஏ மாடா உட்காவனே சும்மா சொல்றது கேளுங்க. ஒழுங்கா வைக்க மாட்டீங்க. இவ்வளவு லேட்டா பண்ணி அவங்க மாடை வைக்கிறது டக்கு டக்கு மாடை வச்சு விடுங்கண்ணே. கௌரவ வெளியே வருது மாடு. அண்டா குடுத்துண்ணே. ராமரனே மாடை ஒழுங்கா வர வெளி நல்லா வெளியே நீ வெளியேறிடு சொல்லியாச்சு. ஃபுல்லா மாடை கவர அவரு
என்ன செய்யணும்?
ஒழுங்கா ஊத்துப்பா அவரு மாடை முதல்ல கவரு ஃபுல்லா விடுறேன். என்ன ராமரனே மாடை ஃபுல்லா கவுரா அவரு சொல்லிட்டேன். ரெண்டு பேர் இருக்கீங்க, என்ன பண்றீங்க? அவருங்க வருகின்ற காலைக்கு பாலகிருஷ்ண மெடிக்கல் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று,
அடுத்து மாடக்குளம் கிராம சாமியாடி பெரிய கருப்பன் மாடு.
சர்ப்ரைஸ் சேர் ஒன்று.
மாடக்குளம் கிராம சாமியாடி பெரிய கருப்பன் மாடு.
டேய் கவர முடியாது. சூப்பர். பர்சன்ட் போ, மாட்டுக்காரன் பர்சன்ட் போ. ஏ கொடுண்ணே, பாத்து கொடுண்ணே.
வருகின்ற மாட்டுக்கு
எப்பா மாட்டு பேர் சொல்லுங்கப்பா, ஊர் பேரு மாடு பேரு சொல்லுங்க.
அண்ணே, ஏ மாட்டு பேர் சொல்லுங்க சொல்லு.
அடுத்து கே பி பூமிநாதன் மாடு. கே பி பூமிநாதன் மாடு.
வருகின்ற காலை வருகின்ற காலைக்கு ஐடிஸ் வழங்கும் அண்டா ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைவர் ஒன்று. ஏ ராமரனே, ஏய் கவரோட அவுக்காதனே, உனக்கு காதுல கேக்குதா கேட்கலையா?
அடுத்து எஸ் ஆலங்குளம் பாண்டி மாடு.
வெளியேறு நீ முதல்ல, வெளியேறு முதல்ல நீ.
எஸ் ஆலங்குளம் பூமிநாதன் மாடு.
வருகின்ற மாட்டுக்கு தீவம்பால் வழங்கும் அண்டா ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, எஸ்பிஐ பேங்க் வழங்கும் குட்டி பேக் ஒன்று, கரூர் பாப்பி தலைவன் ஒன்று. ஏ மாட்டுக்காரு, உங்களுக்கு அறிவு இருக்கா? என்ன எப்படி இருக்கா? ஏன் எப்படி மாடு கவுருவீங்க?
போனா முடுவார்வட்டி சங்கிலி முருகன் மாடு. முடுவார்வட்டி சங்கிலி முருகன் மாடு.
வருகின்ற காலைக்கு சூரியன் வழங்கும் குக்கர் ஒன்று, நீ விவி சேர் ஒன்று, பாப்பி தலைவன் ஒன்று. ஒரு அப்படி சூப்பர் சூப்பர். அண்ணா பர்சன்ட் போனேன், மாட்டுக்காரன் போனேன். ஏ
அடுத்து காதக்கிணறு கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு. காதக்கிணறு கபடி வீரர் நந்தீஸ்வரன் மாடு.
வருகின்ற காலைக்கு கோல்டு மணி வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பி தலைவன் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று. ஒரு ஆள் பிடி. மாடு வெட்டி விட்டுருச்சு, மாட்டுக்காரன் போ.
ஓப்பா
ஆ ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஏண்டா சத்தம் போட்டீங்க?
மாடு அவங்க சொல்லுங்க சீக்கிரம்.
ஏ மாட இருப்பா. ஏ பேரை சொல்லு நீ. ஏ பேரை சொல்லுப்பா, மாட்டுக்கார பேர.
மாடு அவுக்கும் போது பேர் சொல்லி அவுக்கப்பா.
அடுத்து ராசாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் டி வினோத் முத்தையா மாடு.
வருகின்ற காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைவன். ஏ மாடு திரும்பி வருது. இந்த மாடு ராசாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாடுப்பா. ராசாக்கூர் ஊராட்சி மன்ற வினோத்குமார் முத்தையா மாடுப்பா. மாடு வருச்சு. ஏ ஒதுங்கி நம்ம வெளியேற்ற வெளியேற்றேன். வருகின்ற காலைக்கு பெஸ்ட் மணி கோல்டு வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பி தானின் ஒன்று, சிறந்த மாடி வீரருக்கு முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாட்டுக்கு உதயநிதி வழங்கும் அமைச்சர் கார் ஒன்று, சோழன் சட்ட உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் அப்பாச்சி பைக்கு.
ராசாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் வினோத் முத்தையா மாடு.
ஏப்பா ஏ காயின் கொடுப்பா. அமைச்சர் வழங்கும் தங்க காயின்.
தங்க நாணயம்.
அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம்.
அம்மா அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசுப்பா. அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசு. ராசாக்கூர் ஊராட்சி மன்றத்தில் முத்தையா மாடு. ராசாக்கூர் ஊராட்சி மன்றத்தில் முத்தையா மாடு சொல்லியாச்சு. நிப்பான் சேர் ஒன்று. வருகின்ற காலை ராசாக்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் முத்தையா மாடு. இந்த காளைக்கு பெஸ்ட் மணி வழங்கும் அண்டா ஒன்று. கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. நிப்பான் சேர் ஒன்று. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. ஏ மாடா உருனே. ஏ நீ ஒதுங்கில வீர ஒதுங்கில வெளியே மாடு. ஏ மாடு உள்ளதல்லுப்பா. மாட்டுக்கார் உள்ள மாடு உள்ளதல்ல. சிறந்த இரண்டாவது மாடு உரிமையாளருக்கு அலங்கை பொன்குமார் வழங்கும் நாட்டு பசுமாடு கன்று. சிறந்த மாடு வீரருக்கு முனிச்சாலை மதுரை சிவபிரகாஷ் மோட்டார்ஸ் வழங்கும் அப்பாச்சி பைக் ஒன்று. அதே போன்று சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஷ் வழங்கும் அப்பாச்சி பைக் ஒன்று. சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா முத மு க ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்று. சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு உதயநிதி இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் கார் ஒன்றுப்பா. ஏ மாடா உடனே. ஏ ராமரு காது கேக்குதா கேட்கறேன் உனக்கு? சூப்பர். ஆகா அன் சூப்பர்னே, வாழ்த்துக்கள். சொல்லியாச்சுல, பரிசு இருக்கு, தங்க காசு இருக்கு, அண்டா இருக்கு, சேரு இருக்கு, எல்லாம் வாங்கிக்க.
அடுத்து வருவது களிமங்கலம் முனிச்சாமி மாடு.
விளையாட சொல்ல மாட்டேன். இப்ப தங்க காசு விளையாண்டா சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். விளையாட சொல்ல மாட்டேன். இல்லாட்டி தங்க காசு அண்டாத. ஏ மாடு வெளியே விளையாண்டா சைக்கிள்பா. ஏ மாடு வெளியே டக்குன்னு. எங்களுக்கு விழாவிற்கு பரிசு பொருட்கள் வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாலமேடு கிராம். ஏய் ஏய் கவரு இருக்குப்பா. பரிசு வேணாமா உனக்கு?
எப்பா கயிறு எடுங்கப்பா. ஏ கயிறு போடாத.
ஏய் பரிசு இல்ல. மாடு அவருக்கு வந்தே கவர் பிடிக்க வந்தேன் நீ.
மாடு அனுப்பி விடுங்கப்பா.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
மாடு அனுப்பி விடுங்க சீக்கிரம்.
புடிச்சு பாரு. விளையாண்டா சைக்கிள் புடிச்சு பாரு. களத்துல ஒரு சிறந்த காண எல்லாம் பெரிய அப்படியா. மாடு தும்முல புடிச்சா பெரிய பிடிச்சிக்கிறீங்க. மாடு தம்பிலா மாடு தும்முல பிடிச்சால பெருக்கா பிடிச்சிருக்க. உள்ள மாடு பிடி. எல்லாம் பேரு கடை தான் பிடிக்கிற.
ஏ கவலைப்பட, மாடு உள்ள முட்டுது, மாட்டு மாடு உள்ள முட்டுது. ஐயா மாடு வெட்டி பெற்றுச்சு. தங்க சைக்கிள் கிடையாது, தங்க தங்காசு மட்டும் வாங்கிட்டு போ. இந்த மாடு தங்காசு மட்டும் தான். ஏய் தங்காசு கொடுத்து மாட்டுக்கு. ஏ வாங்கிட்டு போனே. ஏ மாடு முடியுது. ஏ மாடு வெட்டி விட்டுருச்சு, யாரும் பிடிக்காத. ஏ வானே, ஏ மொட்டை பண்ணே வானே, நீ மா பரிசு வாங்கிக்க.
ஏ மாடு வருதுப்பா, பின்னால ஒரு மாடு வருது பாருங்க, மாடு பின்னால வருது.
உள்ள போன மாட்டுக்கு தங்க காசு மட்டும்தான். என்ன உனக்கு காது கேட்கறது கேட்கல, பரிசு வாங்குறியா வேணாமா? பரிசு வாங்கிட்டு போதா மாடை வெளியேத்து. உனக்கு காது கேட்க சொன்ன கேட்காதா? வெளியேத்து மாடா. டேய் மாட்டுக்க வீரா தம்பிலா, டேய் வாழை மரத்தை பிடிக்காத கவரையில் இருக்கிற தம்பிலா. டேய் இங்க இறங்கு, இறங்குடா, கீழே இறங்குடா, மாடு வெளியேத்துவா, இறங்குடா. மாடு தும்பல பிடிக்க மாட்டீங்க, எல்லாம் பேருக்கா பிடிச்ச எங்க டோக்கன் வாங்குறீங்க? என்னடா தம்பி இப்படி பண்றீங்க? ஏ மாட்டா இழுங்கப்பா, அடுத்த மாடு அவுக்கணாமா? அண்ணே மாட்டுக்கிறனே கோவிச்சுக்கிறோம் அப்படி இழுத்து விட மாட்டேன். ஏ தம்பி, ஏய் அப்புறம் டோக்கன் வாங்கினீங்க? ஒருவே மாடு பிடிக்கிறது இல்ல. பேரிக்கடை பிடிக்காம டோக்கன் வாங்கினீங்க? அது வீட்டுல சன்னில் பிடிச்சி நிறுத்துறீங்கப்பா. ஒரு வீர மாடு பிடிக்கல, காலத்துல சீனி தான் போட்டுக்கிறீங்க.
அடுத்து வருவது ஆனையூர் உமா சிங்கத்தேவன் மாடு வருது.
அடுத்தபடியாக
ஆனையூர் உமா சிங்கத்தேவன் மாடு.
அவுத்து விடுங்கப்பா, அடுத்த ஊர் தான் போயிடும். கடைசி பத்து நிமிஷம் இந்த சுற்று, இந்த சுற்று கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் பத்து நிமிடம் வருகின்ற காலைக்கு. ஏய் இது அங்க போடணும், இது அங்க போடணும், போய் வச்சிரு, இதை வச்சு பொறுப்பு. வருகின்ற காலைக்கு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
பெஸ்ட் பண்ணி கொள்ற அண்ணா. ஒரு அப்படி ஒரு அப்படி சூப்பர் ராஜா வீரண்ணா. மாடு பிடி மாடு விட்டு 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 இருநூத்தி இருபத்தி நூத்தி இருபத்தி எட்டு பரிசை வாங்கிக்க. அப்படியா இங்கிட்டு வா. என்ன
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர்
அடுத்து ஐராவதநல்லூர் டிஎஸ்பி
நே அது அவருக்கு.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
லில்லி கிரேஸ்
இங்க பாருங்க பரிசா.
மாடு வருது.
வருகின்ற காலைக்கு
ஐராவதநல்லூர் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு.
பெஸ்ட் மணி அண்டா ஒன்று.
மாடு பேரை சொல்லுங்கப்பா, மாடு பேரை சொல்லி அவருங்க, மாடு பேரை சொல்லி ஒரு ரெண்டு தடவை சொல்லுங்க மாடு பேரை.
அடுத்து பாலமேடு தெற்கு தெரு படவெட்டி அம்மன் கோயில் மாடு. தெற்கு தெரு படவெட்டி கோயில் அம்மன் மாடு. போச்சா?
வருகின்ற காலைக்கு அந்த பர்சன்ட் மாடு ஜெயிச்சிருச்சு. வாணே இந்த அவரு அவரு கொடு.
எதுக்குப்பா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
ஒரு சேர் அன்பு, சேர் சேரு சர்ப்ரைஸ் சேரு. வருகின்ற காலைக்கு ஃபேன் ஒன்று, அமிர்தபுரம் அண்டா ஒன்று, பாப்பி தானி ஒன்று, அமைச்சர் முத்த வெட்டி ஒன்று, விவி சேர் ஒன்று.
அடுத்து செல்லூர் மேலத்தோப்பு சன்பிளவர் கபடி குழு மாடு. செல்லூர் மேலத்தோப்பு கபடி குழு மாடு.
சூப்பர். வெள்ளக்கால சிறப்பான காலை கொடுத்துரு. ஏ தலானி பாப்பி தலானியா போடு, பாப்பி மெத்தையா போடு, பாப்பி மெத்த, பாப்பி மெத்தையா வாங்கிட்டு போ.
அடுத்து திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ் மாடு.
கரூர் பாப்பி வழங்க மெத்த.
திருப்பரங்குன்றம் திருமால் தினேஷ் மாடு.
ஏ மெத்தையாட்டு போ, கரூர் பாப்பி மெத்தையாட்டு போ. சூப்பர். இந்த மாட்டுக்கு அண்டாப்பா எம்பி அண்டா ஒன்று, ஜம் ஜம் குட்டி பேக்கு ஒன்று,
அடுத்து குட்லாடம்பட்டி அருவி அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் மாடு.
எஸ்விசி மாட்டு ஒன்று, கருப்பர் தானே ஒன்று. இந்தானே இந்தானே.
குட்லாடம்பட்டி அருவி அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் மாடு.
ஏ வேட்டி வாங்கிக்கிறேன், வேட்டிய. ஏ எடுற தலானியா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி வெட்டுச்சு. குணசேகர அண்டா ஒன்று, கருப்பு அண்டா பாப்பி தானி ஒன்று, விவி சேர் ஒன்று, நிப்பான் சேரு.
பாலமேடு வடக்கு தெரு இருளப்பன் மாடு. இளமனா இளப்பனாப்பா. பாலமேடு வடக்கு தெரு இளம் மாடு, இளமன் மாடு.
வருகின்ற காலைக்கு மலப்பார்த்தி இப்படி வழங்கும் குக்கர் ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, சென்னை பிராண்டு மஞ்சள்.
பாலமேடு கோணப்பட்டி தங்கம் மாடு.
சூப்பரா மாடு வெட்டி விட்டுருச்சு. அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ தம்பி, பரிசு வாங்கிட்டு போ.
பாலமேடு கோணப்பட்டி தங்கம் மாடு.
ஏ மாட்டுக்காரா பரிசு வேணாம் உங்களுக்கு? இங்கிட்டு வாணே கிழக்க ஒரு சைடு. ஆஹா சூப்பர். அடுத்தபடியாக வருகின்ற காலைக்கு அமிர்தா அண்டா ஒன்று, அமிர்தா பாப்பி அண்டா ஒன்று, ஃபேன் ஒன்று, கரு பாப்பி தலைனி ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று.
பொய்யக்கரப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு. பொய்யக்கரப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு.
நிப்பான் சேரு வாங்கிக்க. கொடுத்துருப்பா. ஒரு ஆள் முடியா? வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல ராஜா. பொங்கல் வாழ்த்துக்கள் ரெண்டு பேத்துக்கு.
மதுரை அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு.
மாட்டுக்காண்டு போ. கொடு.
மதுரை அஞ்சப்பர் ஹோட்டல் ஜெயராமன் மாடு.
அவரு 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 கிளம்பு. அடுத்தபடி வருகின்ற மாட்டுக்கு மலபரத்து குத்துவலுக்கு ஒன்று, திரும்பி அண்டா ஒன்று, விவித சேர் ஒன்று. காசு உள்ள இருக்கு, போயிட்டு உள்ள காசு இருக்கு, தாங்க உள்ள இருக்கு கிடையாது போ.
உள்ள ஓடு.
சூப்பர் சிறப்பு, அழகான மாடு.
அடுத்து வர்றது காஞ்சிரங்குளம் வெள்ளைச்சாமி மாடு.
போ. சரி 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 போ. சரி சரி
காஞ்சிரங்குளம் வெள்ளைச்சாமி மாடு.
போயிட்டு நாங்க காசு ஒண்ணுப்பா போ. அடுத்த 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 மாடு அடுத்த மாடு பேரை சொல்லு. வருகின்ற காலைக்கு பி எஸ் குணசன பத்திர அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தாயின் ஒன்று. உள்ள வேற என்ன இருக்கு? கிஃப்ட் பேக்கு ஒரு ஆள் படி. நிப்பான் சேரு இந்த மாட்டுக்கு வாங்கிக்க.
பாலமேடு கிழக்கு தெரு மாவீரன் அரவிந்தராஜ் மாடு.
நிப்பான் சேரு.
சேர் வாங்கி.
பாலமேடு கிழக்கு தெரு மாவீரன் அரவிந்தராஜ் மாடு.
வருகின்ற காலைக்கு சோழவந்தான் சட்டமன்ற வெங்கடேசன் தங்காசுப்பா. ஐடி சொல்லுங்க அண்டா ஒன்று அப்படி சூப்பர். மாடு வெட்டி விட்டுருச்சு. தங்காசு சோழவந்தான் சட்டமன்ற தங்காசு ஒன்று உள்ள இருக்கு.
அடுத்து தொண்டமான்பட்டி சின்ன கருப்புசாமி சின்னழகன் மாடு.
தங்காசு உள்ள இருக்கு. தங்காசு சேர வாங்கிக்க.
சின்ன கருப்புசாமி சின்னழகன் மாடு.
சூப்பர் அழகா சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க. பெஸ்ட் மணி அண்டா தலானு டிவி சேர வாங்கிக்க. ஏ மாடு மொத்தமா வருது.
அடுத்து சுந்தரசம்பட்டி உச்சி மாகாளி மாடு.
ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
மாடுபிடி வீரர்கள் கவனம், பிறவாடியில மாடு வருது.
சுந்தராசம்பட்டி உச்சி மாகாளி அம்மன் கோயில் மாடு.
பின்னாடி இங்கிட்டு பாருங்க, மாடுபிடி வீரர்கள் உள்ள பின்னாடி மாடு வருது. மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளர் கவனம்.
மாடு புடி மாடு. தம்பி ஓடியா ஓடியா. எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு மாடு புடி மாடு.
அடுத்து பொதும்பு சூரிய பிரகாஷ் மாடு. பொதும்பு சூரிய பிரகாஷ் மாடு.
விளையாண்டா கே சுரேஷ் மாடுப்பா. எந்த ஊரு? பொதும்பு கே சுரேஷ் மாடு. ஐடி சொல்லுங்க அண்டா ஒன்று. பாப்பி ஒரே அப்படி சூப்பரா சூப்பர். ஆஹா வாய்ப்பு இல்லை. ஜெயிச்சிருச்சு மாடு. வாங்கி வருஷம் வாங்கிக்க. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். சரி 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 சேர கொடுப்பா.
அடுத்து வருவது திருநெல்வேலி சென்னை சில்க்ஸ் வினோத்குமார் மாடு.
சேர கொடு.
திருநெல்வேலி சென்னை சில்க்ஸ் வினோ வினோத்குமார் மாடு.
வரக்கூடிய மாடு திருநெல்வேலி வினோத் மாடுப்பா. ஒரு ஆள் படி வருகிற மாடு ஐடி அண்டா ஒன்று. ஏய் ஐ ஏய் ஏய் இங்க பாரு, அங்க என்ன வரைக்கும் வைக்கிற? ஐயூர் தலைவர் அன்பு பேன் ஒன்று.
அடுத்து நாட்டார்மங்கலம் முத்தையா மாடு.
வருதா இங்க
நாட்டார்மங்கலம் முத்தையா மாடு.
மாடு பரவாயில்ல திரும்ப நிக்குது, பாத்துக்கங்க.
வரி.
அங்க நிக்கிற ரெண்டு மாடு.
டேய் இங்க தான் அங்க மாடை பார்க்க கூடாது நீ.
மாண்பு சிறந்த காளைக்கு
ராம
மாடு குடியாரன பாரு வீரன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார்.
சூப்பர். மாடு விட்டு விட்டுருச்சு. எல்லாரும் கொடுக்காங்க.
அதனை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.